புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி செலக்சன் கல்வி குழுமத்தின் இருபத்தி நான்காம் ஆண்டு விழா பள்ளி வளாகத்தில் மிகச் சிறப்பாக நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் பள்ளியின் தாளாளர் திரு கண்ணையன் அவர்கள் தலைமை ஏற்க சிறப்பு விருந்தினராக விஜய் டிவி புகழ், பிக் பாஸ் டைட்டில் வின்னர் திரு முத்துக்குமரன் அவர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தார். நிகழ்ச்சியில் பள்ளியின் முன்னாள் மாணவர்களை கௌரவிக்கும் விதமாக அவர்கள் தற்போது சிறந்து விளங்கும் பல்வேறு துறைகள் சார்ந்து பாராட்டி விருதுகள் வழங்கப்பட்டது. நிகழ்வில் பள்ளியின் சிறந்த மாணவர்களுக்கான விருதுகள் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சியில் ரோட்டரி சங்க முன்னாள் தலைவர்கள் கராத்தே கண்ணையன், பீர் சேக், நகர் மன்ற உறுப்பினர்கள் சரோஜா, ஆனந்த், சங்கர், விஜி செந்தில்குமார், காசிநாதன், தீன், அறந்தாங்கி காவல் நிலை துணை ஆய்வாளர் திரு ரமேஷ் பாபு, தலைமை காவலர் செந்தில்குமார், அறந்தாங்கி ரோட்டரி சங்க உறுப்பினர்கள் கார்த்திக், ஜாகிர் உசேன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். மாணவ மாணவிகளின் கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. முன்னதாக பள்ளி முதல்வர் சுரேஷ்குமார் அனைவரையும் வரவேற்று பேசினார். முடிவில் பள்ளி துணை முதல்வர் கங்கா நன்றி கூறினார்.